தீபாவளிக்கு முந்தின நாள் கொண்டாடப்படுகின்ற இந்த தந்தேராஸ் அப்படின்ற வழிபாட்டின் முக்கியத்துவம் என்ன? ஏன் இந்த வழிபாடு செய்யப்படுகிறது? தன்வந்திர தே பகவான் தோன்றிய நாளாக தான் இந்த நாள் பார்க்கப்படுது. யார் இந்த தன்வந்திரி? தந்தேராஸ் அன்று தன்வந்திரி வழிபாடு வழக்கமாக உள்ளது. கடவுள்களின் தெய்வீக மருத்துவராக கருதப்படுகிறார் தன்வந்திரி. அவர் ஆயுர்வேதத்தின் மூல காரணகர்த்தா. ஆயுர்வேதம் என்பது நோய் தடுப்பு மட்டும் அல்ல, ஆரோக்கியமான வாழ்க்கையின் அறிவியலும் சேர்ந்தது. கடவுள்களும் அசுரர்களும் கடலை கடைந்த போது தன்வந்திரி பகவான் அமிர்த கலசத்துடன் தோன்றினார் அப்படின்று புராணங்கள் விவரிக்கின்றன. அவர் ஒரு கையில் அமிர்த கலசத்தையும் மறு கையில் மருத்துவ மூலிகைகளையும் வைத்திருந்தார். இந்த வடிவம் இன்னும் அவரை ஆரோக்கியம் மற்றும் அழியாமையின் அடையாளமாக ஆக்குகிறது. தந்தேராஸ் அன்று தன்வந்திரி பகவானை வழிபடுவது வாழ்க்கையிலிருந்து நோய் மற்றும் துக்கத்தை நீக்கி குடும்பத்தில் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் மற்றும் அமைதியை உறுதி செய்யும் என்று நம்பப்படுகிறது. நன்றி.